அடுத்தது மின்சார வாரியத்தின் சார்பாக இந்த ஆண்டு இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கின்றீர்கள். வருடா வருடம் எங்கள் ஆட்சி இருக்கின்ற போதும் சரி, உங்கள் ஆட்சி இருக்கின்ற போதும் சரி, மானியமாக ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் கோடி ஒதுக்குவோம். ஆனால் இந்த ஆட்சி வந்ததுக்கு பின்னால் தொடர்ந்து மின்சார வாரியத்தில் நஷ்டம் வருகிறது என்ற காரணத்தினால் அவளுக்கு கிட்டத்தட்ட நான்காண்டு காலமாக பதிமூணாயிரம் கோடி ரூபாய் கூடுதலாக கொடுத்தீர்கள். இந்த ஆண்டு பிரித்து போடாமல் மொத்தமாக இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு கோடி ரூபாய் என்று இருக்கின்றீர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவருடைய ஐந்தாண்டு கால ஆட்சியில் மின்கட்டண மானியமாக நாற்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தைந்து கோடியை வழங்கியுள்ளார்கள். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த ஐந்து ஆண்டுகளில் ஏறத்தாழ அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஏழு கோடி ரூபாய் மின்கட்டண மானியமாக Tamilnadu அரசினுடைய நிதியை கொடுத்து மின்வாரியத்தை காப்பாற்றியிருக்கின்றார்கள். பொதுவாக அரசு பொறுத்த வரைக்கும் கிராண்ட்ஸ் கொடுக்குறப்ப வந்து போன அஞ்சு வருஷம் அவங்க கொடுத்தது வெறும் இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு கோடி. இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மின் வாரியத்திற்கு கொடுத்து மின்சார வாரியத்தை மேம்படுத்த வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். பொதுவாக கடந்த காலங்களில் வாங்கியிருக்கக்கூடிய கடன், அந்த கடன் வந்து வட்டி செலுத்துறதே வருஷம் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி அளவிற்கு ஒரு ஆண்டிற்கு மின் வாரியம் நீங்கள் வாங்கிய கடன், அதற்காக மின் வாரியம் வட்டி செலுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புதிய மின் திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அந்த மின் திட்டங்களுடைய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த நான்கு ஆண்டுகளில் புதிதாக ஏதோ மின் வாரியத்திற்கு கூடுதலாக கடன் ஏற்பட்டு அதிக கடன் சுமை ஏற்பட்டதைப் போல இங்கு மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார். கடந்த காலங்களில் வாங்கப்பட்ட கடன் அப்படியே இருக்கின்றன, அதற்கான வட்டியை மின் வாரியம் செலுத்தி கொண்டிருக்கின்றன. கூடுதலாக Tamilnadu மின்சார வாரியத்தை பொறுத்தவரை இவருடைய ஆட்சியில் பன்னிரெண்டாயிரம் கோடி இழப்பு என்று சொன்னார்கள். இப்பொழுது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி மட்டும்தான் கடன் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த அளவிற்கு மின்சார வாரியத்தில் சிக்கனமான செலவுகளை மேம்படுத்தி புதிய திட்டங்களினுடைய செலவினங்களை மிக சிறப்பாக அதை முன்னெடுத்து கையில் எடுத்து சிறப்பான பணிகளை செய்வதன் மூலமாக இந்த அளவிற்கு மின்சார வாரியத்தை மேம்படுத்தி கடந்த காலில் ஏற்பட்ட கடன் சுமையெல்லாம் முழுவதுமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கடந்த காலையில் இருந்த சம்பளம் உட்பட உதிரி பாகங்கள் உட்பட நிலக்கரி உட்பட அதனுடைய விலைகள் ஏறப்பட்டிருக்கின்றன. அதையும் மாண்பு உறுப்பினர்களுக்கு நன்றாக தெரியும். தெரிந்திருந்தாலும் கூட அந்த கருத்துக்களை முன்வைக்கின்றார். எனவே மின்வாரியத்தை பொறுத்தவரை கடந்த காலங்களில் ஏற்பட்ட அந்த நஷ்டத்திற்கு இப்பொழுது மின்சார வாரியம் வட்டிகளை செலுத்தி கொண்டிருக்கிறது. கூடுதலாக அந்த இழப்புகளை தவிர்த்து மின்சார வாரியம் இப்பொழுது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே போல விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரத்தினுடைய இழப்பு வழங்கப்பட்டதை பற்றி சொன்னார். தயவு செஞ்சு மட்டும் அந்த உண்மை சொல்லுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அரசாணை வெளியிட்டீங்க.
கரெக்டாக எம்எல்ஏ எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக இருபத்தி நான்கு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான அரசாணைகளை வெளியிட்டீங்க. ஆனால் அந்த மும்முனை மின்சாரம் வழங்குவதற்கான எந்தவித அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் பணிகளையும் மேற்கொள்ளலை. இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்கணும்னா ஈவினிங் பீக்காக இருக்கும், மார்னிங் பீக்காக இருக்கும், அந்த இடங்கள்ல ஓவர்லோடு வரும். அதற்கான எந்த விதமான கட்டமைப்பையும் மேற்கொள்ளாமல் தேர்தலில் அவசர கோலத்தில் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முதல் நாள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக மும்முனை மின்சாரம் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். இப்பொழுது மாண்பு முதலமைச்சர்கள் அதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காகத்தான் இந்த புதிய துணை மின் நிலையங்கள், புதிய மின்மாற்றிகள் அமைப்பதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அதே போல் ஏதோ டெல்டா பகுதியில் எட்டு மணி நேரம் அப்படின்னு சொன்னார், பதினாறு மணி நேரம் மும்முனை மின்சாரம் முழுவதுமாக வழங்கப்பட்டிருக்கின்றன. எந்த இடத்திலும் தடையில்லாத மும்முனை மின்சாரம் பதினாறு மணி நேரம் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. எனவே கடந்த காலங்களில் தயவு செய்து விவசாய பெருமக்களிடத்தில் ஒரு தவறான கருத்தை எடுத்து செல்ல வேண்டாம். அவருடைய ஆட்சியில் மும்முனை மின்சாரம் இருபத்தி நான்கு மணி நேரம் வழங்கப்பட்டது என்ற கருத்து முற்றிலும் தவறானது. தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அரசாணை மட்டுமே வெளியிடப்பட்டது.
ஒரு வாரத்துக்கு முன்பாக அந்த அறிக்கை வெளியிடப்பட்டது. தேர்தல் முடிந்து நீங்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்கின்ற வரை இருபத்தி ரெண்டு மணி நேரம் மின்சாரம் கொடுத்தோம், அதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
தயவு செஞ்சு தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு. அறிவிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அரசாணையே போடுறீங்க. தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக தான் அரசாணையே வருது. அப்பதான் அறிவிப்புகளே வருது.
அது ஒத்துக்கிட்டாங்க.
எங்க மும்முனை மின்சாரம் கொடுக்க முடியும்? எந்த இடங்கள்லையும் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகளுக்கான மும்முனை மின்சாரம் வழங்கப்படவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக அரசாணை வெளியிடப்பட்டதை தவிர வெறும் காகிதமாக தான் இருந்தது. மின் வாரியத்தில் அரசாணைகள் காகித வடிவில் மட்டும்தான் இருந்தது. இப்பொழுது பதினாறு மணி நேரம் தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டு வருகின்றன. இருபத்தி நான்கு மணி நேரம் வழங்குவதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான பணிகளை மின்வாரியம் இப்பொழுது எடுத்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றன.
நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே மதுக்கடையை மூடுவோம் என்று சொல்லவில்லை, இருந்தாலும் நாங்கள் ஐநூறு கடையை மூடியிருக்கின்றோம் என்று சொன்னார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டெல்லி சென்று பேட்டி கொடுக்கின்ற போது நாங்கள் படிப்படியாக குறைப்போம் என்று சொன்னால் நீங்கள் ஐநூறு கடையை கொடுத்துவிட்டு இப்பொழுது எஃப்எல் டூ எவ்வளவு கொடுத்திருக்கின்றீர்கள்?
அதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு தவறான கருத்துக்களை சொல்லக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையை எடுத்து பாருங்க, படித்து பாருங்க. டாஸ்மார்க் சம்பந்தமான ஏதேனும் அதில் வாக்குறுதிகள் இருக்கான்னு பாருங்க. ஒரு வாக்குறுதி கூட அதில் இடம்பெறலை. இருந்தாலும் கூட தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஐநூறு கடைகளை குறைப்பதற்கான உத்தரவுகளை வழங்கி அறுநூத்தி மூன்று கடைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் நூற்றி மூன்று கடைகள் கூடுதலாக பள்ளி, கல்லூரி, ஆலயங்கள் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த நூற்றி மூன்று கடைகள் கூடுதலாக இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றன. அதே போல் மற்ற எஃப்எல் டூ பொறுத்த வரைக்கும் வந்து எங்கெங்கே அந்த மாவட்ட காவல் கண்காணிப்புல ஒரு குழு இருக்கு. அந்த குழு பரிந்துரை செய்து குறிப்பிட்ட இடங்களில் கேட்கிறவர்களுக்கு மட்டுமே அதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டன. அது உங்கள் ஆட்சியில் என்ன நடைமுறை இருந்ததோ, நீங்கள் என்ன அந்த செய்தீர்களோ அதை தான் இப்பொழுது அந்த நடைமுறை தான் இப்பொழுது பின்பற்றப்படுகிறதே தவிர, எங்கேனும் பொதுமக்களுடைய எதிர்ப்புகள் இருந்து கடைகள் மூடப்பட வேண்டும் என்று மாண்பு உறுப்பினர்கள் சொன்னால் துறை ரீதியாக நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து இரண்டு நாட்களில் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அதற்கான உத்தரவுகள் வழங்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத்தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பூரண மதுவிலக்கு பற்றி பேசணும்னா அவரும் அவருக்கு அடுத்து மூணாவதாக உட்கார்ந்திருக்கிற அவர் நத்தனனும் பல்வேறு கருத்துக்களை இந்த டாஸ்மார்க் நிறுவனம் சம்பந்தமாக மதுவிலக்குகள் சம்பந்தமாக இதே சட்டமன்றத்தில் பேசிய குறிப்புகள் அனைத்து கையில் வச்சிருக்கேன். என்னென்ன நீங்க அப்ப பதில் சொன்னீங்க, என்ன விளக்கங்கள் சொன்னீங்க, அதை எடுத்து சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால வந்து தேர்தலில் கொடுக்கப்ப வாக்குறுதி கொடுக்கப்படாவிட்டாலும் அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மாண்பு முதலமைச்சர்கள் நடவடிக்கை எடுத்துதான் இந்த அறுநூத்தி மூன்று கடைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாண்பு பேரவைத்தலைவர் உறுப்பினர் தெரிவித்தார்.